சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன்னை உயிராக நேசிக்கும் அந்த உறவின் இல்லத்தில் இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்ல வந்தேன். உன் மீது உயிராக உன்னை சுற்றி சுற்றி வரும் இந்த உறவின் இல்லத்தில் நடப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அங்கு இப்பொழுது இந்த அழுகையின் சத்தம் கேட்கிறது என்றால் அதற்கு முழு காரணம் நீதான். உன்னால் இன்று அங்கு இந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது நீ இதை அறிந்து கொண்டு தானே ஆக வேண்டும். தெரியாது என்று ஒதுக்கிவிட இது உன் சம்மதப்பட்ட விஷயமாக இல்லாத விட்டால் பரவாயில்லை. ஆனால் முழுக்க முழுக்க நீ சம்மதப்பட்ட விஷயம் இது. உனக்காக வரும் சண்டைகள் இது. உனக்காக அவர்கள் உன்னை நினைத்து அழும் விஷயம். அப்படி என்ன நடக்கிறது அங்கு தெரியுமா? இந்த உறவு உன்னை உயிராக நினைத்து வருகிறது. உன்னோடு வாழ்ந்தே தீருவேன் என்ற எண்ணத்தில் முடிவாக இருந்து வருகிறது. அந்த முடிவை யாருக்காகவும் மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்று உறுதியாக இருக்கிறது. மனதில் வைத்து கொண்டே இருந்தால் இந்த வாழ்வு தன் கைவிட்டு போய்விடுமோ என்று இன்று தன் இல்லத்தில் சொல்லிவிட்டது. அந்த உறவு அதற்கு அவர்கள் இல்லத்தில் இருப்பவர்கள் சண்டையிட்டு கூச்சலிட்டு இந்த வாழ்க்கை வேண்டாம், நான் உனக்கு ஏற்பாடு செய்து தரும் வாழ்க்கையை பெற்றுக்கொள் என்று சொல்லியும் ஒற்றை காலில் நின்று இந்த வாழ்க்கையில் வாழ்ந்தால் மட்டும்தான் நான் நிம்மதியாக இருப்பேன். இந்த வாழ்வே வேண்டாம் என்றால் இந்த திருமண வாழ்க்கையே எனக்கு வேண்டாம், நான் இப்படியே இருந்து விடுகிறேன் என்று சொல்லி இந்த உறவு கண் கலங்கி விட்டது. இதெல்லாம் வேண்டாம் என்று எத்தனையோ சொல்லியும் கேட்காத இவர் நீதான் வேண்டும் என்று ஒற்றை காலில் நின்று கொண்டிருக்கிறார். சண்டைகள் போட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை என்ற தெரிந்து கொண்ட அவர்கள் இந்த முடிவுக்கு வந்துவிட்டார்கள். கூடிய விரைவில் அந்த உறவை அழைத்து கொண்டு உன்னிடம் வந்து பேசப் போகிறார்கள். குழந்தையே, உன் வாழ்க்கையில் நினைத்த காரியத்தை இன்று தான் நீ முடிக்கப் போகிறாய். மனதிற்குள் வைத்து புழுங்கிக் கொண்டிருந்த அன்பு இப்பொழுது வெளியில் உன் கண்களுக்கு தென்பட போகிறது. வாழ்க்கை முழுவதும் நீ சந்தோஷமாக வாழ நல்ல தருணம் ஏற்பட போகிறது. அவர்களும் வந்து உன் இல்லத்தில் இருக்கும் பெரியோர்களையும் சம்மதிக்க வைத்து எல்லோர் பெரியோர்களையும் ஆசீர்வாதத்தோடு உன் சாய்பாபாவின் ஆசிகளோடு உன் திருமணம் கோலாகலமாக நடக்கும். விரும்பிய உறவை காப்பாற்றி விட்டோம் என்ற மகிழ்ச்சியில் நீயும் அந்த உறவும் இருக்க வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாக வாழ்வாய். கவலைப்படாமல் தைரியமாக இரு. நல்ல செய்தியோடு உன்னை தேடி வரும் அவர்களை எதிர்பார்த்து கொண்டு இரு. நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.